சூரத்தின் நிசாவுல 23வது வசனத்துல அல்லாஹ் தாலா அந்த மஹரம் யார், திருமணம் முடிப்பதற்கு தடுக்கப்பட்டவர்கள் யார் அப்படிங்கிறத சொல்லும்போது, ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும், உங்களுக்கு உங்களுடைய தாய்மார்களை திருமணம் முடிப்பது தடை. வ பனாத்துக்கும் வ அகவாத்துக்கும், உங்க பிள்ளைகள் உங்கள் சகோதரிகள். வ அம்மாத்துக்கும் வ ஹாலாத்துக்கும், உங்களுடைய தாயினுடைய சகோதரிகள், தகப்பனுடைய சகோதரிகள். நம்முடைய பாஷையில சொல்றேன்டா மாமி சாட்சி பெரியம்மா. வபனாத்துல் அஹி வபனாத்துல் உக்தி, சகோதரனின் மகள் சகோதரியின் மகள். காக்கா தம்பிர பிள்ளை நாம மகள் என்று சொல்லுவோம், ராத்தா தங்கச்சிர பிள்ளை நாம மருமகள்னு சொல்லுவோம். அது ஹராம். என்றா ஹிந்துக்கள்கிட்ட அப்படி இருக்குது, ராத்தாட மகளை கல்யாணம் முடிக்கிறது. ராத்தாட மகள் அது அந்த சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி அந்த கலாச்சாரம் வந்துச்சு. சொத்து அது அங்கிருந்தான் சீதனம் உருவாகுது. நிறைய வசதியான ஒருத்தர் அந்த வசதியோட பொண்ணை இன்னொருத்தனுக்கு என்னத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, நம்ம குடும்பத்துக்கே இந்த சொத்து கிடக்கட்டுமேங்கிறதுக்காக பொண்டாட்டியில தம்பியை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அது ஹராம். மாமாவும் மருமகள் அது அவங்களுக்கு ஹராமலால பார்க்காத மாட்டாங்கள மகள், அவங்க காவீர்கள். ஆனா அதை அல்லாஹ் தாலா சொல்றான் அது ஹராம். அதே மாதிரி உம்மஹாத்துக்கும் அல்லாத்தி அர்லஅனக்கும், உங்களுக்கு தாய்ப்பால் ஊட்டின என்ன தாய்மார்கள், செவிலித்தாய்கள் என்று சொல்லுவோம் நாம. நமக்கு தாய்ப்பால் தந்தவங்க, அது நமக்கு என்ன ஹராம். அகவாத்துக்கும் மினர் ரதாஆ, தாய்ப்பால் குடிச்ச வகையில நமக்குள்ள சகோதரிகள், தாய்ப்பால் சகோதரி அப்படிங்கிறது. அதாவது நானும் இன்னொரு பெண்ணும் ஒரே தாய்கிட்ட தாய்ப்பால் கொடுத்திருந்தா நாங்க கல்யாணம் முடிக்க இயலாது, நாங்க தாய்ப்பால் குடிச்ச வகையில சகோதரி. அல்லது தாய்ப்பால் குடிச்ச தாய்க்கு பிறந்த மகள், அவ தாய்ப்பால் கொடுத்த வகையில சகோதரி. ஏன்னா அவட மகளுக்கும் அவ பால் கொடுத்து எனக்கும் பால் தந்திருக்கான்னு சொன்னா அங்க என்ன செய்ய முடியாது, திருமணம் முடிக்க இயலாது. அங்க அது மஹரமாகுது, பார்க்கிறதுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒன்றாகுது, திருமணம் முடிக்க இயலாம இருக்குது. உம்மஹாத்து நிசாயிக்கும் வ ரபாயிபுக்கும் அல்லத்தி ஃபி ஹுஜூரிக்கும் மின் நிசாயிக்கும் அல்லாத்தி தகல்தும் பிஹுன்ன. அதே மாதிரி உங்களுடைய மனைவிமார்களுடைய தாய்மார்கள், மாமியா, அவங்கள என்ன செய்ய இயலாது, திருமணம் முடிக்க இயலாத ஒரு நிலையில நாங்க இருக்கலாம். ஆக இப்படி மஹரமான உறவுகளை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறாங்க. இவங்களை திருமணம் முடிக்கிறது ஹராம். அதே மாதிரி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அன் தஜ்மஉ பைனல் உக்தைனி.
ரெண்டு சகோதரிகளை ஒரே நேரத்தில் திருமணம் முடிக்கிறது ஹராம். ராத்தாவையும் தங்கச்சியையும் ஒரே நேரத்தில் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறது என்ன ஹராம். அதே மாதிரி ஹதீஸ்ல வருது, சாட்சியையும் மகளையும் ஒன்றா திருமணம் முடிக்கிறதும் என்ன ஹராம். பொண்டாட்டியிட ராத்தாட மகளை கல்யாணம் முடிப்பாங்க, அல்லது பொண்டாட்டியிட சாட்சியை கல்யாணம் முடிப்பாங்க. அப்ப சாட்சி மகள் ராத்த தங்கச்சி ஒன்றா கல்யாணம் முடிக்க இயலாது. அவ பொண்டாட்டி மௌத்தானதுக்கு பிறகு அல்லது தலாக் பண்ணதுக்கு பிறகு அவ சகோதரியை கல்யாணம் முடிக்கிறது வேற விஷயம். இப்படி கல்யாணம் முடிக்க இயலாது. அதே மாதிரியாக மருமகள், மகனுடைய மகள், மனைவி, இவங்களை கல்யாணம் முடிக்கிறது தடை. இப்படி இந்த நீங்க சூரத்து நிசா 4வது அத்தியாயத்தினுடைய 23வது வசனத்தை எடுத்தால் மஹரம் உறவுகளை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். இவங்களை என்ன செய்யலாது, திருமணம் முடிக்க இயலாது. இவங்களோட நீங்க என்ன செய்யலாம், பேசலாம், கதைக்கலாம், தனியே இருக்கலாம், மாமியாவோட தனியே பயணம் போகலாம். அவங்கள என்ன செய்யலாது, கல்யாணம் முடிக்க இயலாது. அதுல வந்து பாருங்க, ஒரே நேரத்துல ராத்தாவையும் தங்கச்சியையும் கல்யாணம் முடிக்க இயலாதுன்னு சொன்னதுக்கு அவங்களோட பேசிட்டு இருக்க இயலாது. அது தற்காலிக மஹரம். ராத்தாவை தங்கச்சியும் கல்யாணம் முடிக்க இயலாதுன்னா தங்கச்சியை பார்க்கலாம் இல்லை, பார்க்க இயலாது. ஆனா கல்யாணம் முடிக்கிற ஹராம். ஏன்னா இவ மௌத்தானா கல்யாணம் முடிக்கலாம் ஆகிடுது. அந்த உறவோட தனிச்சிருக்க இயலாது. எந்த ஒரு தடையை நீக்கிவிட்டா திருமணம் முடிக்கலாமோ அங்க என்ன செய்யலாது, தனிமையில இருக்க இயலாது. அப்ப மைனி என்கிற அந்த உறவு அதான் அதிதிகளையும் நாங்க பார்க்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, ஈயாக்கும் துஹூல அலன் நிசா, பெண்களிடத்துல நீங்க தனித்திருக்கிறத நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு அன்சாரி நபி தோழர் கேட்கிறாங்க, மதீனாவை சேர்ந்த ஒரு நபி தோழர் கேட்கிறாங்க, அல் ஹமு யா ரசூலல்லாஹ், மச்சின் என்ற விஷயம் என்னன்னு கேட்கிறாங்க. புருஷன்ற தம்பி, மச்சின் என்ற விஷயம் என்ன என்று கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் ஹமு அல் மௌத்துன்னாங்க. மச்சின் என்ன செத்துனாங்க, மொய்யத்து தான்டாங்க, மௌத்துன்னுட்டாங்க. ஆக பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் அது. எனவே அந்த வசனத்துல யார் யார திருமணம் முடிக்க இயலாது அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி.